hajrath அவர்களின் இறை வணக்கம் மூன்றாம் பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம்.
இது மற்றவர்களை நீங்கள் ஏமாற்றுவதை விட கொடியது என்பது ஞான மார்க்கத்தில் அனுபவம் பெற்றவர்கள் மறுக்க துணியாத உண்மை. என் நினைவோடு தொழுவீராக என்ற கருத்து இறைவசனம் ஒன்றிலிருந்து நமக்கு கிடைக்கிறது. இங்கே தொழுகையின் போது நீங்கள் முழுக்கவனத்துடன் இருப்பது கடமை என்ற மறுக்க முடியாத உணமை தெளிவாகத் தெரிகிறது. அரைத்தூக்க நிலையில் நீங்கள் இறைவனை வணங்கும் போது அங்கே அவனைப் பற்றிய நினைவுக்கு இடமே கிடையாது. உங்கள் தொழுகை முழுவதும் கவனக்குறைபாடும் மறதியும் பரவி நிற்கும் போது இறைவனின் நினைவோடு தொழுகிறேன் என்று உங்களால் எப்படி கூற முடியும்? கவனத்தை இழந்த குற்றம் உங்கள் மீது விழுந்திருக்கிறது என்று நான் சொன்னால் அதை உங்களால் எப்படி மறுக்க முடியும்? கவனம் குறைந்தவராக இருக்காதீர் என்ற இறைவசனம் என் குற்றச்சாட்டுக்கு சாட்சியாக அமைந்திருக்கிறது. இந்த இறைவசனம் தொழுகையின் போது தோன்றுகிற மறதியை, கவனக்குறைவை ஹராம் ஆக்குகிறது. கவனக்குறைவை ஹராம் எனக் கூறும்போது முழு கவனத்தை வாஜிப், கடமை என்று குறிப்பிடுவதில் என்ன தவறு இருக்க முடியும்? மேலே இடம்பெற்ற இறைவசனங்களில் முனனது இறைவணக்கத்தில் முழுக்கவனத்தை கடமையாக்குகிற அதே நேரத்தில் பின்னது சிதைந்த கவனத்துக்கு தடை விதிக்கிறது. உடலும் உள்ளமும் கலக்காத எந்தச் செயலையும் தன் அடியாரிடமிருந்து இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்ற நபிக்கருத்து உறுப்புக்களின் அசைவுகளினால் இறைவணக்கம் முழுமை பெற்றுவிடும் என்று எண்ணுகிறவர்களை தூக்கத்திலிருந்து தட்டி எழுப்புகிறது. இப்படிப்பட்ட தொழுகையினால் இறைவனை நெருங்கிவிடலாம் என்று நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் அடுத்து வருகிற நபிக்கருத்தை பார்த்து உண்மையை தெரிந்து கொள்ளட்டும். ஒரு மனிதன் தன் தொழுகையைப் பற்றி எந்த அளவுக்கு தெரிந்து கொள்கிறானோ அந்த அளவுக்குத்தான் அதிலிருந்து அவனுக்கு பயன் கிடைக்கும். தொழுகை கடமையாக்கப்பட்ட ஆரம்ப காலத்தில் போதை கொண்டவர்கள் தொழக்கூடாது என்று இஸ்லாம் இறைவணக்கம் 11 சட்டம் வகுத்தது. அவர்கள் தாம் என்ன சொல்கிறோம், எப்படிச் சொல்கிறோம் என்று புரிந்து கொள்ள இயலாத நிலையில் இருக்கிறார்கள் என்று காரணமும் கூறிற்று.
மதுபானத்தினால்தான் இந்த நிலைமை ஏற்பட முடியும் என்பது சரியான கருத்தல்ல. உலகத்துக் கவலைகளை தம் எண்ணத்தில் ஆழமாக பதியவிட்டவர்களும் குழப்பத்தையும் அச்சத்தையும் கட்டுப்படுத்துவதற்கு பதிலாக அவற்றுக்கு அடிமைப்பட்டவர்களும் இந்த நிலையில்தான் இருக்கிறார்கள். எதிரில் விரிந்து கிடக்கிற நிகழ்காலத்தை கட்டோடு மறந்துவிட்ட அவர்கள் கடந்த காலத்தில் அல்லது எதிர்காலத்தில் வாழ்கிறார்கள். இவர்கள் தொழுகையை மேற்கொள்ளும்போது முனாஜாத் என்று அரபு மொழியில் சொல்லப்படுகிற உரையாடலை எப்படி எதிர்பார்க்க முடியும்? இந்த தொழுகை எந்த வகையில் மிஹ்ராஜாக அமைய முடியும்? இவர்கள் அறவே தொழக்கூடாது என்பது என் கருத்தல்ல. இவர்களுக்கு தொழுகை கடமையல்ல என்பதும் என் தீர்மானமல்ல. தொழுகை என்பது எனக்கும் உங்களுக்கும் அவர்களுக்கும் கடமையான ஒன்று. அவர்கள் தம் கடமையை நிறைவேற்றும் போது அதற்கு அடிப்படையான மனப்பண்புகளையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என் கருத்து. இல்லையெனில் அவர்களின் கடமை நிறைவேறாது என்பதுதான் என் தீர்மானம். எனவே நீங்கள் செய்யும் வேலைகள் ஒவ்வொன்றும் பொருள் பொதிந்தவைகளாக இருக்க வேண்டும். நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் ஒவ்வொன்றிலும் பக்தியும் பணிவும் கலந்து நிரம்பி நிற்க வேண்டும். தத்துவ வார்த்தைகளை காலையிலிருந்து மாலை வரை சொல்லிக் 12 இறைவணக்கம் கொண்டிருந்தாலும் பச்சை கிளிக்கு தத்துவஞானி என்று யாரும் பெயர் சூட்ட முடியாது. ஒரு சந்தேகம். இறைவணக்கத்தின் போது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியம் இருக்க வேண்டிய மனப்பண்புகளைப் பற்றிய நம் சிந்தனையைத் தொடர்வதற்கிடையில் இந்த நூலை படிக்க ஆரம்பித்த நேரத்திலிருந்து உங்கள் மனத்தை துளைத்துக் கொண்டிருக்கிற சந்தேகத்துக்கு விளக்கம் கொடுத்து விடுவது நல்லது என்று நினைக்கிறேன். நீங்கள் நீண்ட நேரமாக என்னிடம் கேட்பதற்குச் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். தொழுகையின் போது ஒரு மனிதனுக்கு முழு கவனம் இல்லையென்றால் அவன் தொழுகையை பயனற்ற ஒன்று எனக் குறிப்பிடுகிறீர்கள். அவன் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று கூறுகிறீர்கள். இந்த கூற்று சட்டமேதைகளின் ஒருமித்த கருத்துக்கு முற்றிலும் எதிரானது. தொழுகையின் துவக்கத்தில் முழு கவனமிருக்க வேண்டுமென்றுதான் அவர்கள் சொல்கிறார்களே தவிர, தொழுகை முழுவதும் ஆழ்ந்த கவனம் இருக்க வேண்டும் என்று சட்டம் வகுக்கவில்லையே.
இந்த இடத்துக்கு இந்த கேள்வி முற்றிலும் நியாயமானது. இதற்குரிய பதிலை புரிந்து கொள்வதற்கு முன்னர் மிக முக்கியமான உண்மை ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். என் கருத்துக்கு திருக்குரானிலிருந்தும் பெருமானாரின் வாக்குகளிலிருந்தும் ஆதாரங்கள் பலவற்றை எடுத்துக் காட்டியிருக்கிறேன். அவற்றை அடியோடு மறுக்கத் துணிவது அறிவைத் தேடுகிற உங்களுக்கு அழகல்ல. மனிதனின் செயல்களுக்கு மட்டுமின்றி மனத்தின் எண்ணங்களுக்கும் இஸ்லாம் சட்டம் வகுத்து வைத்திருக்கிறது என்பது உங்களுக்கு புரியாததல்ல. உடலையும் உடையையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சட்டம் போட்ட இஸ்லாம் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்குரிய மார்க்கத்தையும் கற்றுக் கொடுத்திருக்கிறது. இம்மையின் உயர்வுக்குரிய காரியங்களை மட்டுமன்றி மறுமையின் வெற்றிக்குரிய செயல்களையும் அது விளக்குகிறது. திருக்குர் ஆனிலிருந்து எடுக்கப்படுகிற ஓர் இறைவசனத்துக்கு ஒரே ஒரு பொருள்தான் உண்டு என்று யாரும் கூற முடியாது. இறைவசனம் ஒன்றில் வெளிப்படையான பொருளும் அந்தரங்கமான அடிப்படையான அர்த்தமும் மறைந்திருக்கின்றன. திருக்குரானில் மட்டுமல்லாமல் பெருமானாரின் வாக்குகளிலும் இந்த அமைப்பை நீங்கள் பார்க்கலாம். நபித்தோழர் அபூ ஹுரைராவின் கருத்து ஒன்று இங்கு குறிப்பிடத் தகுந்தது. பெருமானாரிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட அறிவில் ஒரு பகுதியை தெளிவுபடக் கூறிவிட்டோம். ஆனால் மறுபகுதியை நாங்கள் வெளியில் கூறினால் எங்கள் தொண்டைச் சங்கு வெட்டி எடுக்கப்படும். இறைவசனம் ஒன்றின் வெளிப்படையான பொருளிலிருந்து வெளிச் செயல்களுக்குரிய சட்டம் உருவாகும் அதே நேரத்தில் அதன் உட்பொருளிலிருந்து ஞான மார்க்கத்துக்குரிய ஆத்மீக வாழ்வுக்கான சட்டம் ஏன் பிறக்கக்கூடாது? இப்போது உங்கள் சந்தேகத்தை எடுத்து முன்னால் வையுங்கள். தொழுகையின் ஆரம்பத்தில் உங்கள் மனம் ஒன்றுபட்டு நின்றால் போதுமானது, உங்கள் தொழுகை நிறைவேறிவிடும் என்று சட்டமேதைகள் கூறுகிறார்கள் என்பது உண்மை. ஆனால் ஒரு மனிதனின் தொழுகை முழுவதும் ஆழ்ந்த கவனம் பரவி நின்றால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அவர்கள் கூறுகிறார்களா? அல்லது தொழுகையின் ஆரம்பத்தில்தான் கவனமிருக்க வேண்டும், நடுவிலும் முடிவிலும் அறவே கவனம் இருக்கக்கூடாது என்று சட்டம் தீட்டியிருக்கிறார்களா? இப்படியும் இல்லாவிட்டால் தொழுகையின் ஆரம்பத்தில் முழுக் கவனம் இல்லாவிட்டால் அது நிறைவு பெறாது என்று தீர்ப்பு வழங்கத் தயங்கியிருக்கிறார்களா?
இந்த மூன்று கேள்விகளுக்கும் இல்லை என்ற ஒரே பதில்தான் உண்டு. இதற்கு மாறுபட்ட வகையில் நீங்கள் எதைச் சொன்னாலும் சட்ட நூல்களில் அதற்கு உங்களால் ஆதாரம் காட்ட முடியாது. இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ளும் உண்மை இதுதான். சட்ட மேதைகள் தொழுகையில் ஆழ்ந்த கவனம் எவ்வளவு முக்கியமானது என்பதை நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். கவனம் என்பது தொழுகைக்கு அடிப்படையானது என்பதையும் புரிந்து வைத்திருக்கிறார்கள். இல்லையேல் அவர்கள் அறவே கவனமில்லாமல் ஆழ்ந்த மறதியோடு தொழுகையை நிறைவேற்றலாம் என்று சட்டம் இயற்றியிருப்பார்கள். சட்டத்தின் நோக்கம். சட்ட மேதைகளின் நிலையையும் அவர்கள் வகுக்கும் சட்டத்தின் நோக்கத்தையும் நீங்கள் மிகத் தெளிவாகத் தெரிந்து கொள்ள வேண்டும். சட்ட நிபுணர்கள் மனிதனின் ஆத்மீக வளர்ச்சியில் அக்கறை காட்டுவதில்லை. உள்ளத்தின் பண்புகளை வளர்ப்பதற்கு அவர்கள் சட்டம் வகுப்பதில்லை. வேறு என்னதான் அவர்கள் செய்கிறார்கள்? அவர்கள் மிகவும் அடிப்படையான வேலையை மட்டும் செய்கிறார்கள். ஒரு மனிதனை முஸ்லிம் என்று குறிப்பிடுவதற்குத் தேவையான வெளிப்படைச் சட்டங்களை தொகுத்து நூலெழுதுகிறார்கள். பெரும்பான்மையாக இந்தச் சட்டங்கள் வெளியுறுப்புக்களை கட்டுப்படுத்துகின்றனவே தவிர உள்ளத்துப் பண்புகளைத் தொட்டுப் பார்ப்பதில்லை. இந்த சட்டங்களை ஒருவன் மதித்து நடந்தால் அவனுக்கு முஸ்லீம் என்ற பெயர் கிடைக்கிறது. அவன் குனிந்து நிமிர்ந்து சிரத்தை தரையில் வைத்துச் செய்யும் வேலை தொகுப்புக்கு தொழுகை என்ற பெயர் கிடைக்கிறது. இதனால் அவன் தொழாத குற்றத்திலிருந்து தப்பித்துக் கொள்கிறான். அவனுடைய படங்களை முடியம் இப்படிப்பட்ட சட்டங்களை வகுத்துக் கொடுத்திருப்பதன் மூலம் அவர்கள் மிகப் பெரும் தவறு செய்திருக்கிறார்கள் என்றோ ஆத்மீக அறிவுக்கு திரை போட்டிருக்கிறார்கள் என்றோ நீங்கள் குற்றம் சாட்ட முடியாது. ஏனெனில் அடிப்படையை அவர்கள் எடுத்துக் கூறினார்களே தவிர அடுத்தது இல்லை என்று அவர்கள் எந்த இடத்திலும் சொன்னது கிடையாது. நண்பனுக்கு உதவி செய் என்று ஒரு சட்டம் கூறினால் அதற்கு நண்பனுக்குத் தான் உதவி செய்ய வேண்டும், பெற்றோரை நடுத்தெருவில் விட்டுவிட வேண்டும் என்று பொருள் கொடுத்து விடாதீர்கள். இதைப்போன்று தொழுகையின் துவக்கத்தில் முழுக்கவனம் இருக்க வேண்டும் என்ற சட்டம் தொழுகையின் நடுவிலும் முடிவிலும் குறட்டை விட்டு தூங்க வேண்டும் எனப் பொருள் கொடுக்காது. இதை படித்த கால் வினாடிக்குள் நீங்கள் அடுத்த வினாவை என் மீது வீசுகிறீர்கள்.
தொழுகை முழுவதும் ஆழ்ந்த கவனம் இருப்பதைச் சட்டம் மேதைகள் மறுக்கவில்லை என்றால் அதை அவர்கள் தெளிவாகக் கூறியிருக்கலாமே. தொழுகையின் ஆரம்பத்தில் மட்டுமல்லாமல் முழுத் தொழுகையும் சிதறாத கவனத்துடன்தான் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சட்டம் இயற்றாததற்கு காரணம் என்ன? இத்தகைய கவனம் இல்லை என்றால் தொழுகை அறவே நிறைவேறாது என்ற சட்டத்தை எந்த நூலிலும் நான் பார்த்ததில்லையே. சட்டம் இயற்றிய அறிஞர்கள் அனைவரும் என் கண்ணோட்டத்தில் ஆழ்ந்த உண்மைகளைத் தெரிந்தவர்கள். முழு கவனத்தை வலியுறுத்தும் வழியில் நான் எடுத்துக் காட்டப்போகிற இறைவசனங்களும் நபிக் கருத்துக்களும் அவர்களுக்கு புதியவையுமல்ல, புதிரானவையுமல்ல. அவர்கள் தெளிவான ஞானம் படைத்தவர்கள். சட்டத்துறைக்கு தம் வாழ்நாள் முழுவதையும் அன்பளிப்பாகக் கொடுத்துவிட்ட அவர்கள் சட்டத்துக்கு கட்டுப்படாத, சட்டத்தினால் கட்டுப்படுத்த புரிந்து முடியாத 1000 உண்மைகளை கொண்டவர்கள். அவர்கள் இறைமார்க்கத்தை மட்டுமன்றி மனிதனின் பலத்தையும் பலவீனத்தையும் சந்தேகத்திற்கு இடமே இல்லாதபடி சுத்தமாக உணர்ந்திருக்கிறார்கள். இறைவனின் படைப்புக்கள் அனைத்திலும் மனிதன் மிகச் சிறந்தவன் என்பது முற்றிலும் உண்மையான ஒன்று. அவனுக்கு இறைவனின் பிரதிநிதி என்ற சிறப்புப் பெயரும் உண்டு என்பது இதுவரை யாரும் மறுத்துப் பேசாத செய்தி. எண்ணத்தையும் செயலையும் முறைப்படி சரியான வழியில் செலுத்தினால் அவனுக்குச் சாத்தியமில்லாதது, அவனால் சாதிக்க முடியாதது எதுவுமில்லை என்று கூறுகிறவர்களை முற்றிலும் தவறான கருத்துடையவர்கள் என்று நம்மால் சொல்ல முடியாது. அதே நேரத்தில் மனிதர்கள் அனைவரும் மிகத் தெளிவான செய்தியை கூட புரிந்து கொள்ளாத காட்டரபியிலிருந்து கண்ணுக்குத் தெரியாததைக் கூட கணித்துப் புரிந்து கொள்ளும் ஞானிகள் வரை எல்லாரும் இதே நிலையில்தான் இருக்கிறார்கள் என்று ஒருவன் கூறினால் அவன் கூற்றை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. மனிதர்களில் ஒரு சாரார் ஞானக்கோட்டைக்குள் நுழைந்து விளையாடிக் கொண்டிருக்கும் அதே நேரத்தில் மறுசாரார் ஞானத்தின் முதல் எழுத்தை கூட தெரிந்து கொள்ளும் சக்தி இல்லாமல் தரையில் கிடந்து தவழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எடுத்த காரியத்தில் லயித்து நின்று வெற்றியடைவது என்பது அவர்கள் இதுவரை அனுபவித்து பார்க்காத ஒன்று. கடைவீதியில் உட்கார்ந்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் அவர்கள் மனைவி மக்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று விசாரணை நடத்துவதற்கு தம் மனதை அனுப்பிவிடுகிறார்கள். பள்ளிக்குள் நுழைந்து பக்குவப்பட்டவர்களைப் போல் உட்கார்ந்திருக்கும் அவர்கள் 10 ஆண்டுகளுக்கு முன்னர் இறந்து போன குழந்தையின் நினைவில் தம் எண்ணம் சுழன்று கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்வதில்லை.
எனவே சிறிதும் சிதறாத கவனத்துடன் தான் தொழுகை நிறைவேற்றப்பட வேண்டும். இல்லையேல் அந்த தொழுகை முழுமை பெறாது என்று சட்டம் வகுப்பது சாத்தியமில்லை. ஏனெனில் இப்படிச் சட்டம் இயற்றப்பட்டால் அது ஒரு நினைவுச் சின்னமாக ஏட்டில் நிற்குமே தவிர நிச்சயமாக இயக்கத்துக்கு வராது. ஒரு சிலரைத் தவிர்த்து மற்றவர்களால் அதனை பின்பற்ற முடியாது. மக்களில் பெரும்பாலோர் சிதறிய மனத்துடன்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஆதாரம் காட்டி நிரூபிக்க வேண்டிய செய்தியல்ல.
இந்தச் சட்டத்தை அவர்களால் பின்பற்ற முடியாது என்பது மட்டுமல்ல,
சட்டப்படி தொழுகிற சக்தி தமக்குக் கிடையாது என்ற எண்ணத்தின் வலிமையினால் அவர்கள் தொழுகையை அடியோடு வெறுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. மனிதனுக்கென்று வகுக்கப்படும் சட்டம் பெரும்பாலோர் செயல்படுத்தத் தகுந்ததாக இருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு மட்டும் சட்டம் போடுவதில் அர்த்தமே கிடையாது. ஏனெனில் அவர்கள் சட்டத் தொகுப்பு உலகத்துக்குக் கிடைப்பதற்கு முன்னரே சட்டப்படி வாழ்ந்திருக்கிறார்கள். சட்ட நூல்கள் வெளிவந்த பின்னர் சட்டத்தின் உட்பொருளை உணர்ந்து தம் கடமைகளை முறைப்படி நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இத்தகையவர்கள் சற்று முன்னர் நான் குறிப்பிட்டது போல் மிக அரிதானவர்கள். மக்கட்டிரளில் இவர்களின் எண்ணிக்கை மிகக் குறைவு. எனவே பெரும்பாலோரின் பலவீனத்தைத் தெரிந்து கொண்ட சட்ட நிபுணர்கள் தொழுகையின் துவக்கத்தில் முழுக்கவனம் இருந்தால் போதுமானது என்று தீர்ப்பு வழங்கினார்கள். எந்தக் காரியத்திலும் அதைத் துவங்கும் நேரமே முக்கியமானது என்ற அடிப்படையில் தொழுகையின் துவக்கத்தில் முழுக் கவனத்தை கடமையாக்கினார்கள். ஒரு வினாடியானாலும் முழுக் கவனம் இருக்கிறது என்று சொல்லத் தகுந்த வகையில் ஒரு மனிதனின் தொழுகை அமைந்துவிட்டால் போதும் என்பது சட்டத்தின் கண்ணோட்டம். இதற்கு மேல் அதிகமாக வேறு எதையும் அது எதிர்பார்க்கவில்லை. இதோடு இரண்டாவது பகுதி நிறைவு பெறுகிறது. இறைவணக்கம் அடுத்த மூன்றாவது பகுதி சட்டத்தின் எல்லைக்கு அப்பால் அடுத்த பகுதியில் கேட்கலாம். நன்றி. வஸ்ஸலாம்.